இப்போ சில விஷயங்களை நாம் வாழ்க்கையை வரலாறை தேடுகின்ற பொழுது நம் வாழ்க்கையில் வேறு ஏதோ ஒன்றை செய்யாமல் நாம் விடுபட்டு போனோமோ என்கின்ற ஒரு சிறிய மன நெருடல் நமக்கு வருகிறது. நான் சொல்றேன்ல, கற்றலில் நாம் மிக நுட்பமாக இருக்க வேண்டும் என்று. கற்றலில் நாம் நுட்பமாக இருக்க ஒட்டாதபடிக்கு நம்மை தடுப்பது எது? 4 பேர் உக்காந்தான் மௌன விரதத்துக்கு. எனக்கு தெரியலங்க, இந்த மனசு மாதிரி ஒரு பொருள் வேற கிடையாது. எவன் மனசை ஜெயிக்கிறானோ அவன் உலகத்தை ஜெயிக்கிறான். இதை தான் ஜெயிக்க முடியல, எல்லாரையும் ஜெயிக்க முடியுது. நான்லாம் அடுத்தவர்களை ஜெயிச்சிட்டேன். இப்போ பயணமே என்னை ஜெயிப்பது தான். அடங்க மாட்டேங்குதுங்க. இது ஜெயிக்கிறது பெரும்பாடு. அடுத்தவர்களெல்லாம் ரொம்ப அழகா ஜெயிக்கலாம். ஆற்றலும் வாய்ப்பும் இருந்தால், புரிதலும் இருந்தால், வாழ்க்கையில ஸ்ட்ராட்டஜி இருந்தா, ஒரு டெக்னிக் இருந்தா ஜெயிச்சிடலாங்க. இதை ஜெயிக்கிறதுக்கு டெக்னிக்லாம் பத்தாது. டெக்னிக் எல்லாத்தையும் கைவிட்டாதான் இதை ஜெயிக்க முடியும். எல்லாத்தையும் கைவிடணும். பாருங்க, 4 பேர்.